ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான tiffenvariety தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் வெரைட்டியை நீங்கள் சைடிஷ் எதுவுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் பராட்டாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு 250 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய போகிறோங்க. உப்பு எண்ணெய்ன்னு தேவையான அளவு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த சப்பாத்தி வெரைட்டியை நீங்கள் நார்மலாக போடுற சப்பாத்தி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது சப்பாத்தியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் நான் ஒரு 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம சன்னமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒல்லியாக கட் பண்ணி இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா உதுத்து விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணியை நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயத்தை இப்போ பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. இது கூடவே இப்போ நம்ம சில மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்க்க போகிறோங்க. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். இதில் நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துடலாங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அது ஒரு பைண்டிங்காகத்தான் சேர்க்குறோம். கூடவே கொத்தமல்லி தழையும் உப்பும் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே சுவைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தி மாவை எப்பயும் போலயே திரட்டி எடுத்துக்கலாம். அதில் நம்ம இந்த வெங்காய கலவையை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது மேலே நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இன்னொரு சப்பாத்தியை மேலே இப்படி வச்சுக்கலாம். இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து அழுத்திடக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம அப்படியே ரோல் பண்ண போகிறோம். உங்களுக்கு அந்த பரோட்டா ஷேப் வர்றதுக்காக இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரியே நீங்கள் இந்த மூணையுமே ரோல் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மீதம் இருக்கிற மாவுலையும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மாவை தொட்டு தடவிக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு பரோட்டா ஷேப் வந்துருங்க. இதை நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் செஞ்சு வச்சிடலாங்க. இல்லைன்னா நீங்கள் வெறும் எண்ணெயை தொட்டு கூட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாலும் சூப்பராகவே வரும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஷேப் முக்கியம் இல்லைங்க, டேஸ்ட்டு தான் முக்கியம். இந்த டேஸ்ட்டை நீங்கள் வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. கல் நல்லா சூடானவுடனே இதை ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான சுவையான onionparotta சூப்பராக தயாராகிருச்சு. இதை நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த onionparotta பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அப்படியே சாப்பிடணும் போல தாங்க இருக்குது. டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.